டியூப் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இலங்கை மக்களை நெகிழ வைத்த வெளிநாட்டு தம்பதி. யாழ் வீதியில் திடீரென்று மயங்கி விழுந்த மாணவன் உயிரிழப்பு. இளம் தம்பதியினரின் மோசமான செயல். இலங்கையில் நெருக்கடியில் வாழும் மக்களுக்கு தேடி சென்று உதவி செய்யும் வெளிநாட்டு தம்பதிகள் தொடர்பில் தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. இந்த தம்பதியினர் தங்களுக்கு கிடைக்கின்ற ஓய்வூதியத்தினை இலங்கை மக்களுக்காக செலவிடுகின்றார்கள். அந்த வகையில் அண்மையில் இந்துருவ பிரதேசத்தில் இந்த தம்பதியினர் உதவி செய்வதற்காக சென்ற வேளையிலே இவ்வாறான ஒரு தகவல் ஒன்று வெளியாகியுள்ளதாகவும் தெரியப்படுத்தியுள்ளனர். அவர்கள் இலங்கையில் உதவி தேவைப்படுபவர்களுக்கு நேரடியாக தங்களுடைய ஓய்வூதியத்தினை கொண்டு வந்து அவர்களை நேரில் சந்தித்து அவர்களுக்கு உதவி செய்வதாக தெரிவித்துள்ளனர். அதே சமயம் இலங்கையில் வாழும் மக்களை நேசிக்கின்ற இந்த வெளிநாட்டு தம்பதியினர் அவர்கள் தங்களுடைய ஓய்வூதியத்தினை எடுத்துக்கொண்டு வந்து இங்கிருக்கின்ற இலங்கையில் உள்ள மக்களுக்கு செலவிடுவதற்காக இந்துருவ பிரதேசத்தில் உள்ள ஹோட்டல் ஒன்றினை வாடகைக்கு பெற்றிருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இவர்கள் தொடர்பில் சமூக வலைதளங்களில் பேசப்பட்டு வருகின்ற வகையில் இவர்களுக்கு பல தரப்பிடமிருந்து பாராட்டுக்களை தெரிவித்து வருகின்றார்கள். யாழ்ப்பாணம் தொல்புரம் விக்னேஸ்வரா வித்யாலயத்தின் பாடசாலை மாணவன் ஒருவன் வீதியில் திடீரென்று மயங்கி விழுந்துள்ளதை அடுத்து உயிரிழந்துள்ள சம்பவம் அப்பகுதியில் அனைவரையும் சோகத்திற்கு உள்ளாக்கியிருக்கின்றது. இந்த சம்பவத்தில் தெரிய வருகையில் நேற்றைய தினம் தொல்புரம் பகுதியை சேர்ந்த தவராசா கோபிகுமரன் என்ற பதினாறு வயதுடைய பாடசாலை மாணவனை இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக தெரியப்படுத்தியுள்ளனர். குறித்த மாணவன் அவருடைய நண்பர்களுடன் நேற்றைய தினம் கடைக்கு சென்ற வேளையில் சுழிபுரம் சந்திக்கு அருகாமையில் திடீரென்று மயங்கி விழுந்துள்ளார். இதனையடுத்து அந்த மாணவன் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு உடனடியாக கொண்டு சென்றுள்ளதை அடுத்து அந்த மாணவன் ஏற்கனவே உயிரிழந்துள்ளதாக வைத்திய வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. சடலம் மீதான விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆவணா ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டதன் பின்னதாக குறித்த மாணவனுக்கு இதய வாழ்வில் ஏற்பட்ட சுருக்கம் காரணமாகத்தான் உயிரிழந்துள்ளதாக தெரியப்படுத்தியுள்ளனர். எனினும் இந்த சம்பவமானது அனைவரையும் சோகத்திற்கு உள்ளாக்கியிருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. தவறான காணொளிகளை இணையத்தில் நேரடியாக ஒளிபரப்பு செய்து விற்பனை செய்து வந்த தம்பதிகள் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சம்பவத்தில் பிலியந்தலை போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவல்களின் அடிப்படையில் விசாரணைகளை மேற்கொண்டும் சோதனை நடவடிக்கைகளை மேற்கொண்ட போதும் குறித்த சந்தேகத்திற்கிடமாக இரண்டு தம்பதியினர் கைது செய்யப்பட்டுள்ளனர். பிலியந்தலை படகேத்திர பகுதியில் வாடகை வீடொன்றில் வசித்து வந்த இளம் தம்பதியினரை கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரியப்படுத்தியதை அடுத்து இவர்களிடம் மேற்கொண்ட விசாரணையில் கொள்ளுப்பட்டியவில் முன்னர் வசித்த இந்த தம்பதியினர் கடந்த மார்ச் மாதம் இந்த வீட்டினை வாடகைக்கு எடுத்துள்ளமையும் தெரிய வந்துள்ளது. போலீசார் சோதனையிட்ட போது மற்றொரு தம்பதியினர் இருந்துள்ளதாகவும் அவர்களும் இந்த மோசடி செயற்பாட்டில் ஈடுபட்டுள்ளதாகவும் தெரியப்படுத்தியுள்ளனர். இவ்வாறு கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி மூன்று, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு வயதை உடையவர்கள் என்றும் கைது செய்யப்பட்ட தம்பதியினரை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் எடுத்து வருவதாக தெரியப்படுத்தியதை அடுத்து கைது செய்யப்பட்ட தம்பதியினரிடமிருந்து ஐஸ் மற்றும் கஞ்சா கலந்த மயக்க மருந்து இருந்து மீட்கப்பட்டுள்ளதாகவும் தெரியப்படுத்தியுள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை பிலியந்தை போலீசார் மேற்கொண்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு எங்களுடைய செய்திகளை அறிவதற்கு W W W dot tube Tamil இருபத்தி நான்கு தர ஏழு டாட் காம் எனும் இணையதளத்தின் ஊடாக பிரவேசியுங்கள். வணக்கம்.